Hello all, the magic of thinking big அப்படிங்கிற புக்கில் படித்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்ம மைண்ட் வந்து ஒரு தாட் ஃபேக்ட்ரி, அதாவது எண்ணங்களை உற்பத்தி செய்கிற ஒரு இடம் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்ப பிஸியான ஃபேக்ட்ரி, நம்ம தான் அதோட முதலாளி. இதில் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட்டோட பேர் மிஸ்டர் வெற்றி, இன்னொரு டிபார்ட்மெண்ட்டோட பேர் மிஸ்டர் தோல்வி. இதில் யாருக்கு உத்தரவு கொடுக்கப்படுதோ அந்த உத்தரவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நமக்காக ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு காலையில் எந்திரிச்சு இந்த நாளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு ரொம்ப கிரேட்ஃபுல்லான ஒரு ஹார்ட்டோட எல்லாம் எனக்கு சாதகமாக தான் முடிய போகுது, எல்லாமே என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நிஜமாவே ரொம்ப ப்ரொடக்டிவான ஒரு பாசிட்டிவான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிற மாதிரியான எண்ணங்களை வந்து மிஸ்டர் வெற்றி நமக்காக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதுவே நாளைக்கு அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு ஐயோ இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கு, என்னடா வாழ்க்கை இது, என் ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் எந்திரிச்சு பாருங்களேன், மிஸ்டர் தோல்வி நமக்காக அப்படிப்பட்ட எண்ணங்களை மட்டும்தான் நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம எனர்ஜி அண்ட் அட்டென்ஷன் கொடுக்குறோமோ அந்த டிபார்ட்மெண்ட் நமக்காக எண்ணங்களை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஓயாமல். இப்படி பண்ணுறதுனால நெகட்டிவ் தாட்ஸ் வரவே வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் எப்போ நீங்கள் அதை வந்து என்டர்டெயின் பண்ணலையோ, அதாவது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையோ, அது வந்து அப்படியே ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி போயிடும். ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு கட்டளையிட போகிறீங்க, வெற்றிக்கா இல்லை தோல்விக்கா? சாய்ஸ் வந்து நம்மளோடது தான். Thank you, bye.